அன்பார்ந்தவர்களே, எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவாக சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஜாதி இது தீட்டு, இங்க வரக்கூடாது, இங்க இருக்கக்கூடாது, இங்க போகக்கூடாது, இப்படி பிரித்து வைத்தல் ஒரு மனிதனுடைய விஷயத்துல மூட நம்பிக்கையை வளர்க்கிறதா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், இல்லை எந்த மதத்தினராக இருக்கட்டும், ஒன்னே ஒன்னால தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்திலிருந்து மறு உலகத்திற்கு செல்வதாக இருக்கட்டும், இல்லை எங்க இருந்தாலும் சரி, பாகுபாடு பார்க்கிறவன் மேல வர்றது மட்டும் இல்லை, நல்ல ஒரு மனிதனாக இருக்க முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டமாக என்பது, இந்தியா என்பது எல்லா விதமான மதத்தினரையும் ஒன்றிணைப்பது மட்டுமல்ல, ஒரு மனிதன் என்றால் எந்த மதத்தையும் பார்ப்பதல்ல, மனிதனுடைய உணர்வுகளை பார்ப்பது. ஒருவருக்கொருவர் ரத்தத்தில் எல்லாரையும் பார்த்தோம்னா பிளட்டுங்கிறது சிவப்புல தான் இருக்கு. இவன் உயர்ந்த ஜாதி, அவனுக்கு கிரீன் கலர்ல இருக்கும். இல்ல இவன் தாழ்ந்த ஜாதி, அவனுக்கு பிளாக் கலர்ல இருக்கும். ஏதாவது இருக்கா? அதாவது பாகுபாடு என்பது நாம் கொண்டு வந்தது, மதம் என்பது நாம் பிரித்து கொண்டது, வாழ்க்கை என்பது நாம் அமைத்து கொண்டது, உண்மை என்பது நாம் உணர வேண்டியது. மறுபடியும் சொல்றேன், ஒன்னே ஒண்ணுதான், ஜாதி அது இது நீங்க பார்த்து கொண்டே இருந்தீங்கன்னா பாருங்க, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அதே ஜாதியினால்தான் உங்களுடைய உண்மையான சுயரூபம் என்னவென்று காட்டப்போகிறது. அதே சமயத்துல ஜாதியை பார்க்கறதுனால ஒருபோது நீங்க மேல வரப்போறது மட்டும் இல்லை, உங்களுடைய உண்மையான நிம்மதியை இழக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல பொறுத்தவரை நம்மளை மதிக்கிறதா இருக்கட்டும், மிதிக்கிறதா இருக்கட்டும், ஜாதியை வச்சுறதா இருக்கக்கூடாது. கற்றறிந்தவன் இவன் நல்ல மனிதன், இவன் ஒழுக்கமானவன், இவனுடைய விஷயங்கள் போற்றப்படக்கூடியவை அப்படின்றது மூலமா தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மேன்மை அடையக்கூடியதா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை மேன்மையடையணும் என்று ஆசைப்பட்டோம்னா இந்த கற்றறிந்தவர்களா இருக்க வேண்டும் தவிர ஜாதி மதம் அது இதுன்னு பார்ப்பவர்களா இருக்கக்கூடாது. நான் கோவிலுக்கும் போவேன், சர்ச்சுக்கும் போவேன், நான் எல்லா இடத்துக்கும் போவேன். நான் இந்தியன், நான் பாகுபாடு மத வெறி பிடித்தவன் அல்ல.